இவளை இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு, என்ன பண்ணி வச்சுக்கிறா.
ஆட என்னத்த பண்ண சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னத்த பண்ணி என்னவே அடிக்க வரையா? ஏன்டி என்ன பாக்குற?
சரி என்ன பண்ண சொல்லுங்க.
என்ன பண்ணணும், இன்னும் என்ன பண்ணணும்? அட கருமாதத்தை எதுக்கு போய் படுக்கிறப்ப எந்திரிப்பா.
ஆட நானு போன விரிச்சு போட்டு படுத்த.
எதுக்கு எதுக்கு அப்படி பண்ண சொல்லு, எதுக்கு தான் அப்படி பண்ணுன?
அட கேரகத்தை அடிச்சு அடிச்சு தொலையாத, என்னன்னு சொல்லு. சீமால எடுத்துட்டா பயந்துருவாங்களா?
ஏன் பயப்பட மாட்டாங்களா?
இலைய போட்டு ஊத்தி அப்படி குழம்பு அப்படி வலிச்சு அப்படி நக்குனீங்களே தெரியாதா?
யாரு?
நீங்க தான்.
நான் எப்ப வந்து நக்குனாங்க?
உம் காலங்காத்தால இந்த பேரால விட்டு வந்து மாட்டிக்கிட்டேன்னு
உன்னைய சாணி கரைச்சு அடிக்காம போட மாட்டேன். இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு, என்ன பண்ணி வச்சுக்கிறா கேக்குறேன். கேக்குறதுக்கு ஆள் என்ன வேணா பண்ணுவாள். ஏன் அப்படி எங்கடி போனவ? ஏன் வெண்ணிலா வெளியில வாழ, இங்க வெளியில வா, உன்னை பேசிக்கிறேன்.
காலையில என்ன வந்துருச்சு இப்படி விளக்கமாத்தோட வந்திருக்கிறீங்க?
ஏன் வேற ஏதாவது தூக்கிட்டு வரட்டா?
உம் வேற
என்ன காரியம் பண்ணி வச்சுக்கிற நீ கேக்குறேன்.
என்ன காரியம் பண்ண?
என் காதுல கேட்டோன்னு என்னால தாங்க முடியல, அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுக்கிறியே. நீ ஒரு குடியான பொம்பளையா கேக்குறேன்.
ஆட என்னத்த பண்ண சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னத்த பண்ணி என்னவே அடிக்க வரையா? ஏன்டி என்ன இப்ப பாக்குற, என்ன பண்றேன்ட்டு?
உம் சொல்ல வந்ததை சொல்லிட்டு அப்புறம் யாரு பண்றாங்கன்னு பாத்துக்கலாம் முதல்ல.
ஆஹ் யாரு பண்றாங்க பாத்து, அதுதான் பண்ணி வச்சிருக்கிறியே, பண்ணி வச்சிருக்கிறியே.
ம்
யாருக்கிட்ட சொல்லி அழுவுறது? என்ன காரியம் பண்ணி வச்சுக்கிற?
இந்த பார் இந்த பாருங்க சொல்லிருங்க என்னன்னு, இல்லைன்னா தண்ணி மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன்.
ஆஹ் மூஞ்சில ஊத்துவியா?
ம்
சாணி அங்க ரெடியா தான் கரைச்சு மேல ஊத்தி விட்டு குளிப்பாட்டி வச்சுட்டு போயிருவா அப்புறம்.
ம் வந்ததை சொல்ல தெரியாம பல வள பேசிட்டே இருக்கிறது நீங்கதான்.
ம் யார் பேசுறா? நீ பேசுற, நான் பேசுறேன், நான் கேக்குறேன்.
சரி என்ன பண்ண சொல்லுங்க.
என்ன பண்ணணும், இன்னும் என்ன பண்ணணும்? அட கருமாதத்தை எதுக்கு போய் படுக்கிறப்ப எந்திரிப்பா,
வந்து தள்ளி விட்டுட்டு
எந்திரி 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 எந்திரி
எந்த இப்ப கை கொடுத்து தூக்கி தொலைறீங்களா இல்ல என்ன பண்றீங்க?
எந்திரி எந்திரி எந்திரி.
எதுக்கு வந்து இப்படி தள்ளி விட்டு உனக்கு என்ன வந்துருச்சு காலையிலேயே?
என்ன தா எது தள்ளி விட்டாங்க, எது தள்ளி விட்டாங்க?
ஆஹ் என்னைதான்
ஆஹ் இப்படின்னா போதுமாமா? அப்படியே உடனே போய் பாச அப்படியே ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா இப்படி படுத்துக்கிற அப்படியே.
அப்படின்னா போதுமாமா. ம் ம் சரி வந்த கேரளத்தை சொல்லி தொலைங்க என்ன.
ஆஹ் என்னத்த சொல்லுங்கிறப்ப அப்ப சொல்லி ஆகணும், படக்கணும்னு சொல்லிடணுமா வந்தோன்னே.
ம் கையெல்லாம் அடிபட்டுருச்சு.
கையா இனி நான் போறதுக்குள்ள என்ன அடிபண்ணு பாரு.
ம் ம்
ஆஹ் என்ன என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னு தெரியுதா முதல்ல? ஆஹ் எதுக்கு அப்படி பண்ற, எதுக்கு அப்படி பண்ணி வச்சுக்கிற?
ஆட
ஆஹ்
அட என்னத்தான் மண்ண சொல்லி தொலைறீங்களா? கொடையில இப்படி குத்துக்கிட்டா.
கொடையில குத்துறியா?
ம்
குத்து, எங்க குத்துறியா குத்து,
என்ன பண்ணுன
கொடையில குத்துறாளாம் பாத்துக்கோங்க எப்படின்னு.
என்ன பண்ணுன
எதுக்கு அப்படி பண்ணி வச்சுக்கிற? ஆஹ் கெட்ட நாள் தெரியுதா?
பாத்தீங்களா மக்களே, என்ன பண்ணுன்னு சொல்லவும் மாட்டேங்குது இந்த கேர காலையில வந்து.
இல்ல ஒரு நாள் என்ன என்ன இல்ல நல்ல நாள் தெரியுதா, கெட்ட நாள் தெரியுதா?
ம்
ஒரு நாள் கூட தெரியுது இல்ல. நீ எதுக்கு அப்படி பண்ணுன சொல்லு பாக்க.
என்ன நாள் இருந்தா எனக்கு என்ன?
அது உனக்கு என்ன, வயிறு நம்புனா போதும். என்ன நாளா இருந்தாலும் எந்த தேதியா இருந்தா உனக்கு என்ன சொல்லு பாக்கலாம். ஆஹ்
இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க சொல்லுங்க.
நீ கேட்டேன்னு சொல்லிடணுமா? இல்ல கேட்டேன்னு சொல்லிடணுமான்னு தான் கேக்குறேன்.
இது எங்க பைத்தியம் போல காலையில வந்துட்டு என் உயிரை எடுக்குது.
அங்க எங்க யார் இருக்கிற? இங்க தான் பேசிட்டு இருக்கிற, இங்க பார்த்து பேசு.
இங்கதான் பேசி தொலைய முடியலையே, அதனால அந்த பக்கமாச்சும் பேசி தொலைகிறேன்.
ஆ ஆ பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என்னென்ன பேசிட்டு இருக்கிற நீ?
ம் மறுபடியும் சொல்லி தொலைகிறேன்னு பாருங்க.
எதுக்கு அப்படி பண்ணுன்னு தான் கேக்குறேன். எதுக்கு எதுக்கு அப்படி பண்ண சொல்லு? எதுக்கு தான் அப்படி பண்ணுன?
அட கேரகத்தை அடிச்சு அடிச்சு தொலையாத, என்னன்னு சொல்லு.
அப்படியே அடிக்கிறாங்க இவ்வளவு அடிச்சு அப்படியே அப்படியே தும்சம் பண்ணிவிட்டாங்க இப்ப. ஆ? ஒரு நல்ல நாள் இல்ல கெட்ட நாள் இல்ல, என்ன வேணாலும் செஞ்சிடறது ஒரு பொம்பளை. ஆ கேக்குறேன், எதுக்கு அப்படி பண்ணுன்னு சொல்லு முதல்ல.
சரி இப்படி கொஞ்சம் தள்ளுங்க,
ஆ ஆ
சொல்லுங்க.
ஏன் ரொம்ப டயர்டாகி போச்சா?
சீக்கிரம் சொல்லி தொலை மாட்டேங்கிறீங்க.
இல்ல ரொம்ப டயர்டாகி போச்சா?
நாளை
என்னை தள்ள சொல்லிட்டு இவ பாரு சேர் போட்டு உட்காருக்கிறாம இவருக்கு நான் நான் சொல்லுமாமா? நீ எதுக்கு அப்படி பண்ணுன்னு சொல்லு முதல்ல.
சீமார் எடுத்துட்டா பயந்துருவாங்களா?
ஏன் பயப்பட மாட்டாங்களா? ஏன் பயப்பட மாட்டாங்களா?
ம் பயப்பட முடியாது.
ஏன் பயப்பட மாட்டாங்களா?
என்ன வந்துச்சுன்னு சொல்லினா
சாணி ரெடியா தான் இருக்குது, கரைச்சி மேலே உட்கார வச்சு குளி குளிப்பாட்டி வச்சுட்டு போயிருவோம் அப்புறம். ஆ ஏற்கனவே அந்த சாணி ஊத்துற மாதிரி தான் இருக்குது மூஞ்சி. இன்னும் வேற சாணி ஊத்துனா இன்னும் பாடு மோசமாயிரும்.
சரி என்ன சொல்லுங்க, மலான்னு சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்குது.
நீ கேட்டேன்னு நான் சொல்லிடணுமா? ஏழை நீ கேட்டேன்னு நான் சொல்லிடணுமா?
நான் ஏழைதான் மீன் பணக்காரியா?
ஆ அந்த ஏழை இல்லைல்ல, நம்ம ஊருக்குள்ள பேசிக்கோம்ல அந்த ஏழை.
ஆ
ஆ ஆ ஆமா.
எப்படியா எங்க அண்ணி இன்னைக்கு வாங்காம போக மாட்டாங்களாட்டுக்குது.
ம் என்ன தப்பி சீர்வரிசை கொடுக்குறியா வாங்கிட்டு போறதுக்கு கேக்குற?
இன்னைக்கு நல்ல மண்டை உடைச்சு விட போறேன்னு நினைக்கிறேன்.
என்னைய உக்கா நிக்க வச்சுட்டு பொம்பளை இவ உட்காடுறாளாம் பாத்துக்கோங்க. என்னைய நிக்க வச்சுட்டு இவ உட்காடுறானா எப்பேற்பட்ட பொம்பளையா இருப்பா. அப்ப இவ எல்லாமே செய்வா தானே? ஒரு நல்ல நாள் இல்லாம கெட்ட நாள் இல்லாம எல்லாமே பண்ணுவா.
ம்
ஆஹ் ஒரு பெரிய மனசு தள்ளி விட்டுட்டு இவ சேர் போட்டு உட்காடுறானா?
இத பாருங்க, என்னன்னு சொல்லிருங்க, இல்லைன்னா மண்டை ரெண்டா போயிரும்.
ஆஹ் நீ எதுக்கு அப்படி பண்ணன்னு முதல்ல சொல்லு. ஆ சொல்லு, எதுக்கு அப்படி பண்ணுன?
அட என்ன பண்ணுன?
என்ன பண்ணுனிய?
ஆஹ்
பண்ணக்கூடாத காரியத்தெல்லாம் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ண என்ன பண்ணுன என்ன பண்ண
ஐயோ, நான் நான் பண்ணக்கூடாத காரியம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன எல்லாமே இரு எல்லாமே பண்ணிட்ட, என்னத்த பண்ணக்கூடாத காரியத்தை பண்ணிட்டு சொல்லு பார்க்கலாம்.
உங்களுக்கு குழந்தையாக வந்து வாச்சிட்டேன். ம்
என்னத்த பண்ணிட்ட அப்படி சொல்லு.
உங்களுக்கு குழந்தையாக வந்து வாச்சது ஒரே ஒரு தப்பு தான்.
ஏன் எனக்கு கொழுந்தையா வந்து வாசல் நாள் பெண் ஆகி போச்சு?
ம் வந்து மாட்டிட்டு தான் முழிக்கிறேன் பைத்தியத்துக்கிட்ட.
என்ன ஆகி போயிருச்சு சொல்லு, என்ன ஆகி போயிருச்சு? ஏ ஆ ஊரே
ம் என்னன்னு சொல்லி தொலையாம அங்கிருந்து வந்தாச்சு விளக்கு மாத்த தூக்கிட்டு. என்ன பண்ணுன்னு தெரியாம பண்ண பண்ணனா என்ன பண்ண?
நீ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கடன் காது, அதாவது பொண்ணு பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ
அந்த புதன்கிழமை நாள் பார்த்து நீ என்ன பண்ணி வச்சுக்கிற, என்ன காரியம் பண்ணி வச்சுக்கிற நீ சொல்லு பாக்கலாம்.
என்ன பண்ண?
என்ன பண்ணியா? அநியாயமா ஒரு பொட்டை கோழி அறுத்து குழம்பு வச்சு தின்னு இருக்கிறா. இதை கேட்கறதுக்கு ஆளே இல்ல. எதுக்கு அப்படி பண்ணுன சொல்லு?
அட கூறு கட்ட பைத்தியமே, ஒரு கோழி எடுத்து குழம்பு வச்சதுக்கே இப்படி வந்துட்ட காலையிலேயே.
அப்படி அறுத்து ருசியா திங்க சொல்லுதா உன்னைய?
யாரு நானா? அடுத்து ஆக்கி வச்சது மட்டும்தான் நானு.
ஆ
இலைய போட்டு ஊத்தி அப்படி குழம்பு அப்படி வலிச்சு அப்படி நக்குனீங்களே தெரியாதா?
யாரு?
நீங்க தான்.
நான் எப்ப வந்து நக்குனாங்க?
உம் நேத்து சாயந்தரம்.
நேற்று சாயந்தரமா?
உம் இப்ப வந்து தெரியுதாமா கோழி அறுத்து குழம்பு வச்சுட்டான்னு. வலிச்சு நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊத்து அப்படிங்கன்னு நல்லா இருந்ததா? மூஞ்சிய அந்த பக்கம் திருப்பிட்டீங்க. இப்ப சொல்லுங்க.
நான் ஏதோ ஆட்டுக்கறி க கறி கஞ்சின்னு சொல்லி குடிச்சு, சி ஆட்டுக்கறி கறி கஞ்சின்னு நினைச்சு சாப்பிட்டு போட்டேன். ஆ
ஆஹ் நல்லா இருக்குதே பொம்பளை.
என்ன பொம்பளை நல்லா இருக்குது?
ஆட்டுக்கறி கோழிக்கறி தெரியாதா பொம்பளைக்கு?
எனக்கு நானே சூது வாதம் இல்லாம தெரியுது.
ஆஹ்
எனக்கு என்ன தெரியும் சொல்லுவாங்க, போட்டேன் திங்கிறத்தான்.
ஆஹ் இன்னொரு கரண்டி போடுன்னு நல்லா திங்க தெரியுதா?
ஆ
நல்லா ஆட்டுக்கறி எது கோழிக்கறி எதுன்னு தெரியாதாம்மா.
இன்னொரு
எப்படி ஆக்கி வைக்கிற இன்னொரு கோழி அறுத்து வந்து சண்டைக்கு வரீங்களா தின்னுப்ட்டு?
இன்னொரு கோழியா?
ம்
ஒரு கோழிக்கே அடித்தடியா இருக்குது, இன்னொரு கோழி அறுத்து குழம்பு வச்சு தரலாமா?
ம்
எப்ப புதன்கிழமை நாளதுமா இல்ல வெள்ளிக்கிழமை நாளதுமா?
ம் ம் பாத்துக்காங்க, எங்க அண்ணன் திங்கிற வரைக்கும் தின்னுப்ட்டு வெடிஞ்சு வந்து பேசுவாங்க.
ஆ பாருங்க மக்களே, அது கிடையாது. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து ஆட்டுக்கறி நினைச்சுதான் சாப்பிட்டேன் சரிங்களா?
ஆஹ் ஆஹ் ஆஹ்
ஆனா எனக்கு இப்பதான் தெரியுது ஆட்டுக்கறி தான் கோழிக்கறி தின்றுக்கிறேன்னு.
ஆஹ்
இவளை என்ன பண்றது? இவளை என்னையுமே வந்து உன்னைய சாணி கரைச்சு அடிக்காம விட மாட்டேன்.
காலங்காத்தால இந்த பேரால விட்டு வந்து மாட்டிக்கிட்டேனே.
என்ன கேட்கிற கேள்வி? ஏடி, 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 ஏ.